Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளி கல்வித்துறையில் பிடி பிஆர்டி போஸ்டிங் பற்றி ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கில் இதை பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தான் பார்க்க போகிறோம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் தமிழ்நாடு பட்டதாரி மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஐம்பத்தோராவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆசிரியர்களின் பதவி உயர்வு குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் அதில் நல்ல தீர்ப்பு வந்ததும் பதவி உயர்வு உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்றார். பட்டதாரி ஆசிரியர்களின் காலி பணியிடங்களை நிரப்பவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார்.
பிஆர்டிஏ அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டு படிச்சிருக்கணும், டெட்டில் நீங்கள் பாஸ். இப்படி சில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள். இப்போ இங்கே சொன்னபோது கூட ஒரு விதமான கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னன்னா ப்ரொமோஷன் ரிலேட்டடாக ஒரு கோரிக்கை. அந்த ப்ரொமோஷன் ரிலேட்டடாக கோரிக்கை இப்போ நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அக்டோபர் பதினஞ்சு நல்ல செய்தி அப்படி வரும் பொழுது இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, எல்லா கேள்விக்குமான தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை.